நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீராத நோய்களை தீர்ந்து வைக்கிறதுக்கு நம்ம இறைவனை நோக்கி ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நாவுக்கரசர் நமக்கு அருளி இருக்கிற ஸ்தலம் திருப்புள்ளிருக்கு வேலூர் அப்படின்னு சொல்லப்படுற வைத்தீஸ்வரன் கோயில். இறைவனை நோக்கி இந்த பதிகம் நமக்கு பாடி அருளி இருக்கிறார். புள்ளிருக்கு வேலூர் தலத்துக்கு அப்பர் பிரான் சென்ற விவரங்கள் பெரிய புராணத்தில் எங்கேயுமே நமக்கு சொல்லப்படவில்லை. ஆனால் அந்த தலத்துக்கு பக்கத்திலேயே இருக்கிற திருக்கருப்பறியலூர், பூன்கூர், குரக்குக்கா அப்படிங்கிற தலங்களுக்கு சென்று பதிகங்கள் பாடி இருக்கிறது பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கு. எனவே புள்ளிருக்கு வேலூர் தலத்தை குறிப்பிடும் இரண்டு பதிகங்களையும் அப்பர் பிரான் மேலே குறிப்பிட்ட தலங்களுக்கு சென்றபோது அதுக்கு பக்கத்தில் இருந்த புள்ளிருக்கு வேலூர் தலத்துக்கும் போய் இந்த இரண்டு பதிகங்களையும் அருளியிருக்க வேண்டும் அப்படின்னு கருதப்படுது. தான் சமண சமயத்தை சார்ந்து தனது வாழ்க்கையின் பெரும் பகுதியினை வீணாக கழித்ததை குறிப்பிட்டு வருத்தத்தை தெரிவிக்கும் பதிகங்களில் இந்த பதிகமும் ஒன்று. இந்த பதிகத்துடைய ஒவ்வொரு பாடல்லையும் புள்ளிருக்கு வேலூரானை போற்றாது ஆற்ற நாள் போக்கினேனே அப்படின்னு முடிக்கிறார். பண்டு நான் நிகழ்ந்தவாறே என்று திருவதிகை திருப்பதிகத்தில் அனைத்து பாடல்களையும் சமண சமயத்தை சார்ந்திருந்த போது தான் பெருமானை இகழ்ந்ததை குறித்து அந்த பாடலில் அவர் பெருமானை பாடி இருக்கார். பல வருடங்கள் புகழாது இருந்தமைக்கு வருத்தம் தெரிவித்து பாடியிருக்கார். திருப்பதிகத்துக்கு போகலாம். ஆண்டானை அடியேனை ஆளாக் கொண்டு அடியோடு முடி அயன் மால் அறியாவண்ணம் நீண்டானை நெடுங்கள மாநகரான் தன்னை நேமிவான் படையால் நீள் உரவோ நாகம் கீண்டானை கேதாரம் மேவினானை கேடு இலியை கிளர்பொறிவாள் அறவோ டென்பு பூண்டானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாத ஆற்றநாள் போக்கினேனே. சீர்த்தானைச் சிறந்தடியேன் சிந்தை உள்ளே திகழ்ந்தானைச் சிவன்தன்னைத் தேவ தேவை கூர்த்தானைக் கோடுநெடுவேல் கூற்றம் தன்னைக் குரைகழலால் குமைத்துமுனி கொண்ட அச்சம் பேர்த்தானைப் பிறப்பிலியை இறப்பொன்று இல்லாப் பெம்மானைக் கைம்மாவின் உரிவை பேணிப் போர்த்தானைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாத ஆற்றநாள் போக்கினேனே. பத்திமையால் பணித்தடியேன் தன்னைப் பன்னாள் பாமாலை பாடப் பயில்வித்தானை எத்தேவும் ஏத்தும் இறைவன் தன்னை எம்மானை என்னுள்ளத் துள்ளே ஊறும் அத்தேனை அமுதத்தை ஆவின் பாலை அண்ணிக்கும் தீங்கரும்பை அரனை ஆதிப் புத்தேளைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாத ஆற்றநாள் போக்கினேனே. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்ப்பாவம் கெடுத் தேழையேனை உய்யத் தெருளாத சிந்தனைத் தெருட்டித் தன்போல் சிவலோக நெறி அறியச் சிந்தை தந்த அருளானை ஆதி மா தவத்து ளானை ஆறு அங்கம் நூல் வேதப் பால்நின்ற பொருளானைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாதே ஆற்றநான் போக்கினேனே. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய்ச் சென்னி தன்னுருவின் மூன்றாய்த் தாழ்புனலின் நான்காய்த் தரணி தலத்து அஞ்சாகி எஞ்சாத் தஞ்ச மன்னுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வயிரத்தை மாசொன்றில்லாப் பொன்னுருவைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாதே ஆற்றநான் போக்கினேனே. அறையார் பொன் கழல் ஆர்ப்ப அணியார் தில்லை அம்பலத்துள் நடமாடும் அழகன் தன்னை கறையார் மூவிலை நெடுவேல் கடவுள் தன்னை கடல்நாகைக் காரோணம் கருதினானை இறையானை என் உள்ளத்துள்ளே வில்லாது இருந்தானை எம்பொழிலும் தாங்கி நின்ற பொறையானைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாதே ஆற்றநான் போக்கினேனே. நெருப்பனைய திருமேனி வெண்ணீற்றானை நீங்காதென் உள்ளத்தின் உள்ளே நின்ற விருப்பவனை வேதியனை வேத வித்தை வெண்காடும் வியன்துருத்தி நகரும் மேவி இருப்பவனை இடைமரு தோட்டிங்கோய் நீங்கா இறையவனை எனையாளும் கைலை என்னும் பொறுப்பவனைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே. பேராயிரம் பரவி வானோ ரேத்தும் பெம்மானைப் பிரிவில்லா அடியார்க் கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகித் தீராத நோய்தீர்த்து அருள வல்லானை தன்னை திரிபுரங்கள் தீ எழ நின் சிலைகை கொண்ட போரானைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாத ஆற்றநாள் போக்கி னேனே. பன்னியனைப் பைங்கொடியாள் பாகந் தன்னைப் படர்சடைமேல் புனல்கரந்த படிறந் தன்னை நன்னியனை என்னாக்கித் தன்னானை நான்மறையின் நற்பொருளை நளிர்வெண் திங்கள் கன்னியனைக் கடிய நடைவிடைஒன் றேறும் காரணனை நாரணனைக் கமலத் தோங்கும் புண்ணியனைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாதே ஆற்றநாள் போக்கி னேனே. இருத்தானை இலங்கையர்கோன் சிரங்கள் பத்தும் எழுநரம்பின் இன்னிசை கேட்டின்புற் றானை அறுத்தானை அடியார்தம் அருநோய் பாவம் அலைகடலில் ஆலாலம் உண்ட கண்டம் கறுத்தானைக் கல்லழலாள் காமன் ஆகம் காய்ந்தானைக் கனல்மழுவும் கழையும் மங்கை பொறுத்தானைப் புள்ளிருக்கு வேளூ ரானைப் போற்றாதே ஆற்றநான் போக்கி னேனே. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரசர் நமக்கு அருளியிருக்கிற இந்த பதிகத்தை நம்ம பாடி தீராத நோய்கள் எல்லாம் நமக்கு தீர்ந்திட இறைவன் நமக்கு அருள் புரிவான் என்று பிரார்த்தனை செய்வோம். நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.